Good morning my dear students. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் LOGIC GATES. லாஜிக் கேட்ஸை வந்து அடிப்படை வாயில்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் நம்ம இதை அடிப்படை வாயில்கள் அப்படின்னு சொல்கிறோன்னா, டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸில் நீங்கள் எந்த எக்ஸ்பிரிமெண்ட் செஞ்சாலும் இந்த அடிப்படை வாயில்களை அடிப்படையாக கொண்டு தான் செய்ய வேண்டும் அப்படின்றது தான். அப்போ ஃபண்டமெண்டல் கேட்ஸ் அப்படின்னாலே இந்த LOGIC GATES. இப்போ LOGIC GATES என்னென்ன இருக்குது, அதை நம்ம எப்படி சிம்பிளைஸ் பண்ணலாம், அதுக்குண்டான ட்ரூத் டேபிளை நம்ம எப்படி எழுதலாம், அதுக்கப்புறம் அந்த ட்ரூத் டேபிளை வச்சு நம்ம என்னென்ன அவுட்புட்டெல்லாம் எழுத முடியும், அப்போது ஒரு லாஜிக் கேட் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நமக்கு தெரியும் லாஜிக் கேட்ஸில் அடிப்படை அடிப்படையாக இருக்கிற மூணு கேட்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஆர், அதுக்கப்புறம் அண்டு, அதுக்கப்புறம் நாட். இது மூணு தான் அடிப்படை வாயில்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதன் பிறகு இதோட காம்பினேஷனில் வர கேட்ஸையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற கேட் வந்து ஆர் கேட். ஆர் கேட்டை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, எய்தர் ஆர், சரிங்களா? எய்தர் ஆர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எய்தர் ஆர் அப்படின்னா இப்போ ஒரு கேட் இருக்குது, அந்த கேட்டில் நம்ம ரெண்டு இன்புட்டை கொடுக்குறோம் அப்படின்னா எய்தர் ஆர் அப்படின்னா ஏதாவது ஒன்று அப்படின்ற மீனிங்கில் தான் வரும். அப்போ ஏதாவது ஒன்று அப்படின்னா அது எதை மீன் பண்ணுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கேட்டில் ஏ பி அப்படின்ற ரெண்டு இன்புட்டை நம்ம கொடுக்குறதா வச்சுப்போம், சரிங்களா? இப்போ ரெண் இந்த ரெண்டு இன்புட்டில் நம்ம எதை இன்புட் வேல்யூவாக கொடுப்போம் அப்படின்னா, ஒன்று ஜீரோ இல்லை ஒன், இது ரெண்டு வேல்யூவில் ஏதாவது ஒன்று தான் தருவோம், சரிங்களா? இப்போ நமக்கு அவுட்புட் வந்து ஒன் கிடைக்கணும் அப்படின்னா இங்கே ஆர் ரூல் என்ன சொல்லுது அப்படின்னா, zero one one zero one one zero zero, சரிங்களா? இப்போ எய்தர் ஆர் அப்படின்றது எதை மீன் பண்ணுது அப்படின்னா, இந்த ரெண்டு இன்புட்டில் ஏதாவது ஒரு இன்புட் ஒன்றா இருந்தால் அதோட அவுட்புட் வந்து நமக்கு ஒன்றா கிடைக்கும் அப்படின்றது தான். சரிங்களா? அப்போது ரெண்டுமே ஜீரோ இருக்குன்னா அங்கே நமக்கு அவுட்புட் ஜீரோன்னு தான் கிடைக்கும். அப்போ இதில் ஏ பி, இது ஏ இது பி. அப்போ இந்த ஏவில் வந்து ஜீரோ அப்படின்னு நம்ம இன்புட்டாக கொடுக்கும்பொழுது பியில் ஒன்றுன்னு கொடுப்போம். இப்போ இதில் ஏதாவது ஒன்று ஒன்னோட வேல்யூ ஒன்று இருந்தால் ஒன்றுன்னு இருந்தால் நமக்கு அவுட்புட் ஒன்றா கிடைக்கும். இப்போ இங்கே வந்து ஏ ஒன்றா இருக்குது, இங்கே ஏ பி ஜீரோவாக இருக்குது. அப்போ இங்கேயே நமக்கு அவுட்புட் ஒன்றா தான் கிடைக்கும். இப்போ ரெண்டுமே ஒன்றா இருந்தால் இங்கே வந்து நமக்கு ஒன்று தான் அவுட்புட்டாக கிடைக்கும். அப்போ இந்த லாஜிக் கேட்ஸில் நம்ம என்ன சிம்பிள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ப்ளஸ். சரிங்களா? இப்போ இந்த ப்ளஸ்ஸை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது அடிஷன் ப்ளஸ் அப்படின்னா ஆட் அப்படின்றது தான் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம இங்கே ஆட் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. சரிங்களா? எய்தர் ஆர் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். Either if output is one, sorry one இப்படி போட வேணாம், one when either A or B is one or or both A and B are one. சரிங்களா? இதுதான் ஆர் கேட்டோட ஸ்டேட்மெண்ட். இப்போ நமக்கு அவுட்புட் ஒன் வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு இன்புட்டில் ஏதாவது ஒன்று ஒன்றா இருக்கணும், இல்லை ரெண்டுமே ஒன்றா இருக்கணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு அவுட்புட் வந்து ஒன்றுன்னு கிடைக்கும். சரிங்களா? இதுதான் ஆர் கேட்டோட ரூல். இப்போ இந்த ஆர் கேட்டோட ரூல் வந்து நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா காமனாக ஏ அப்படின்னு எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம கொடுக்குற இன்புட்டு ஜீரோ ஒன் அப்படின்றத காம்பினேஷனாக போடுவோம். சரிங்களா? ஏ ஏ ஏ. சரிங்களா? இப்போ ப்ளஸ், இது ஆர் கேட்டோட சிம்பிள் ப்ளஸ். சரிங்களா? இப்போ இது கூட நம்ம இன்புட்டாக கொடுக்குற ஜீரோவை எடுத்துக்கலாம், ப்ளஸ் ஒன்றை எடுத்துக்கலாம், ப்ளஸ் ஏவை எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஏவுக்கு ஜீரோ அப்படின்ற ஒரு வேல்யூ கொடுக்குறோம், மறுபடியும் ஏவுக்கு ஒன் அப்படின்ற ஒரு வேல்யூ கொடுக்குறோம். இப்போ அவுட்புட் என்ன வருது அப்படின்றத நம்ம செக் பண்ணலாம். இப்போ ஏக்கு ஜீரோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஜீரோ ப்ளஸ் ஜீரோ ஜீரோ தான் நமக்கு வரும். இப்போ zero plus zero equal to zero. First நம்ம இந்த ஏவுக்கு பதிலாக ஜீரோவை முதல்ல அப்ளை பண்ணுவோம், சரிங்களா? இங்கே ஏவுக்கு பதிலாக ஜீரோவை அப்ளை பண்ணிங்கன்னா ஜீரோ ப்ளஸ் ஜீரோ. மறுபடியும் இங்கே ஏவுக்கு பதிலாக ஜீரோ ப்ளஸ் ஒன் ஆல்ரெடி இருக்குது. அப்போ எய்தர் ஆர் அப்படின்றது தான் நமக்கு ரூல். அப்போ இதில் ஏதாவது ஒன்று ஒன்றா இருந்தால் நமக்கு அவுட்புட் ஒன்று கிடைக்கும். இப்போ மறுபடியும் இங்கே ஏ ப்ளஸ் ஏ இருக்குல்ல, அதில் நம்ம இந்த ஜீரோவை அப்ளை பண்ணுவோம். இப்போ ஜீரோ ப்ளஸ் ஜீரோ இது ஜீரோ, சரிங்களா? இது ஏ ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்றப்ப இப்போ அடுத்து நான் ஏ ஈக்குவல் டு ஒன் அப்படின்னு அப்ளை பண்ணுறேன். இப்போது இங்கே ஒன் ஏவுக்கு பதிலாக ஒன்றை சப்ஸ்டியூட் பண்ணுறேன், plus zero equal to either or rule apply பண்ணிங்கன்னா நமக்கு அவுட்புட் ஒன் கிடைக்கும். மறுபடியும் நான் என்ன பண்ணுறேங்க, ஏவுக்கு பதிலாக ஒன் அப்ளை பண்ணுறேன், ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னு வரும் இங்கே அப்ளை பண்ணிங்கன்னா. அப்போது that is equal to one. அப்போ either or or both A and B are one. இந்த ரூலை இந்த ஈக்குவேஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அதனால் one plus one equal to one. எங்கன்னா ஆர் கேட்டில் ஒன் ப்ளஸ் ஒன் டூ கிடையாது, one plus one equal to one. அதே மாதிரி A plus A equal to two A கிடையாது, டூ ஏ கிடையாது, இங்கே டூ கிடையாது, one plus one equal to one. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏ ஈக்குவல் டு ஒன்னை நான் எங்கே அப்ளை பண்ணுறேன், one plus one equal to one. சரிங்களா? இப்போ இதிலேருந்து நம்ம ஆர் கேட்டுக்கான ட்ரூத் டேபிளை எப்படி எழுதலாம் அப்படின்னு பாருங்கள். இப்போ இங்கே காமனாக இங்கே zero plus zero equal to zero, இங்கேயும் zero equal to zero plus zero plus zero equal to zero. அப்போ இதை வந்து நம்ம சிங்கிளாக எடுத்துக்கலாம், zero plus zero equal to zero. இதை நம்ம எடுத்துக்கலாம், zero plus zero equal to zero. அதுக்கப்புறம் நமக்கு இருக்கிறது zero plus one equal to one, zero plus one equal to one. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா one plus zero equal to one, one plus zero equal to one. இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் one plus one one plus one equal to one கொடுக்குது. இது ரெண்டுத்துக்கும் காமனாக நம்ம one plus one equal to one அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது இது ஏ இன்புட்டு, அதாவது உள்ளீடு, இது பி, சரிங்களா? ஈக்குவல் டு நம்ம A plus B equal to C X எது வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம இதை சின்னு வச்சிங்கன்னா நம்ம சி அவுட்புட் எல்லாமே எப்படி கிடைக்கும் அப்படின்னா எய்தர் ஆரில் இருக்கிற எல்லாத்துக்கும் அவுட்புட் ஒன்றா கிடைக்கும். ரெண்டுமே ஜீரோ இருந்தால் ஜீரோ கிடைக்கும், சரிங்களா? இப்போ இதுதான் இந்த ஆர் கேட்டுக்கான ட்ரூத் டேபிள். இப்போ வழக்கமாக நம்ம எப்படி ட்ரூத் டேபிள் எழுதுவோம் அப்படின்னா ஏ, இது பி, இது சி, இங்கே மேலே உள்ளீடு, சரிங்களா? இது உள்ளீடு, இது வெளியீடு, சரிங்களா? இது உள்ளீடு வெளியீடு. நம்ம இன்புட் என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா zero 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 one one zero one one. இது நம்ம லெபார்டரி மெத்தடில் எழுதுகிற ட்ரூத் டேபிள். இப்போ நீங்கள் இதுக்கு அவுட்புட் எழுதுனீங்க அப்படின்னா zero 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 one either or one, one zero either or one, one one both are one. அப்போ நீங்கள் இதை சொல்லும்பொழுது ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம், ஆனால் அது அடிஷன் அப்படின்ற மீனிங்கில் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அதுதான் நீங்கள் மெயினாக செய்ய வேண்டியது. அப்போ எய்தர் ஆர் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ரெண்டு இன்புட்டோ அல்லது மூணு இன்புட்டோ எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒன்று மேக்சிமம் ஒன்றா இருந்தால் அதுக்கு அவுட்புட் ஒன்று தான் நமக்கு வெளியீடாக கிடைக்கும் அப்படின்றது தான் இங்கே ஆர் கேட்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. இப்போ இந்த ஆர் கேட்டோட சிம்பிளை நம்ம எப்படி போடலாம், லாஜிக் சிம்பிள் அப்படின்னா இப்படி தான் போடணும். இது வந்து அவுட்புட் சி அப்படின்னா நம்ம சின்னு போட்டுக்கலாம், எக்ஸ்னா எக்ஸு, ஒய்னா ஒய், எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் சொல்கிற இந்த இன்புட்டு ஏபி அவுட்புட் சி அப்படின்றத போடணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ஆல்ஃபாபெட்டிக் ஆர்டரில் எந்த லெட்டர் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ இதில் ரெண்டு இன்புட்டை நம்ம கொடுக்குறோம். இங்கே எப்போவுமே இன்புட் வரையும் பொழுது இங்கே பபிள் போ இந்த அதாவது ஒரு சின்ன டாட் மாதிரி போடணும், சரிங்களா? இது ஏ, இது பி. இப்போ நீங்கள் இந்த இன்புட்டை இங்கே அப்ளை பண்ணி அவுட்புட் என்ன வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் நீங்கள், சரிங்களா? இது ஆர்கேட்டோட லாஜிக் சிம்பிள்.
இப்போ இந்த லாஜிக் சிம்பிளை வந்து நம்ம பேஸ் பண்ணி ஒரு ஆர் கேட்டை எப்படி வரைகிறது, அதுக்குண்டான ட்ரூத் டேபிளை எப்படி எழுதுறது அப்படின்றது நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஆர் கேட்டில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது எய்தர் ஆர், ஓஆர் ஆர் அப்படின்னா எய்தர் ஆர் அப்படின்றத தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்.